கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 41:13. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவானவர் துணையாயிருக்கிறார். நம்முடைய வழிகளிலும் வாழ்க்கையிலும் போக்கிலும் வரத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் அவரே நமக்கு துணையாயிருக்கிறார். அதோடு கூட உங்களது வலக்கரத்தையும் பிடித்திருக்கிறார். ஒரு சிறிய பிள்ளைகளை நாம் அழைத்து கொண்டு எங்காவது செல்லும்போது அவர்களுடைய கரத்தை பிடித்து அழைத்து கொண்டு போகிறது போல இயேசு கிறிஸ்து நம்முடைய வலதுகையை பிடித்திருக்கிறார். ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆபிரகாமுக்கு தேவன் துணையாயிருந்து நீ பயப்படாதே என்று வாக்கு பண்ணினார். இன்றைக்கும் நீங்கள் எனக்கு யாருமில்லையே, பெற்றோர்கள் இருந்தும் எனக்கு துணையாக இல்லையே என்று அங்கலாய்பவர்களாக இருப்பீர்களேயானால் இயேசு உங்களுக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாயிருக்கிறார். ஏசாயா 44:2 சொல்லுகிறார், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. இஸ்ரவேலருக்கு தேவன் துணையாயிருக்கிறார். பயப்படாதிருங்கள். ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இயேசு எனக்கு துணையாயிருக்கிறார் என்று எப்பொழுதும் அறிக்கை செய்ய வேண்டும். அப்பொழுது அதை தேவன் ஆசீர்வதித்து துணையாயிருப்பார். தாவீது அநேக முறை அறிக்கை செய்தான். இப்படி அறிக்கை செய்ததினால் தேவன் தாவீதிற்கு துணையாயிருந்தார். பவுல் சொல்லுகிறார், கர்த்தரோ எனக்கு துணை நின்றார். சிங்கத்தின் வாயிலிருந்து நான் இரட்சிக்கப்பட்டேன். ஆம், பவுலினுடைய ஊழியத்திலே துணை செய்தார். அப்போஸ்தலராகிய பவுலுக்கு தேவன் துணையானார். ஒரு வேளை சிங்கத்தின் வாயில் இருப்பது போன்ற போராட்டமானாலும் அவரே நம்மை தப்புவிப்பார். எனக்கன்பானவர்களே, எதை குறித்தும் கலங்காதீர்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். உங்கள் வலதுகையை பிடித்து நான் உனக்கு எல்லாவற்றிலும் துணையாய் இருப்பேன் என்கிறார். ஆபிரகாமோடும் மோசேயோடும் யாக்கோபோடும் வேதத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு பரிசுத்தவான்களோடும் தேவன் துணையாக நின்றார். 2000 ஆண்டுகள் ஆனாலும் அவர் மாறாதவராயிருக்கிறார். இன்றைக்கும் அநேக பரிசுத்தவான்களிடத்தில் துணையாயிருக்கிறார்.
நாமும் அவருக்கேற்ற பரிசுத்தத்தோடு அவரை நோக்கி பார்ப்போமானால் நமக்கும் இயேசு துணையாயிருப்பது அதிக நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்களுக்கு துணையாய் இருக்கிறேன் என்றீரே, ஸ்தோத்திரம். எல்லா காரியத்திலும் எங்களுக்கு துணையாய் இருப்பீராக. சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீர் துணையாய் இருக்கும்படி ஜெபிக்கிறோம். நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.